Tamil சினிமாவில் எழுபது எண்பது தொண்ணூறு அப்படின்னு மூன்று தலைமுறையாக நடித்து வந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நடிகை லட்சுமி. இவங்களை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அந்த காலத்துலேருந்து இந்த கால நடிகர்கள் வரைக்குமே நடித்து தனக்கென ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கிக்கிட்டவங்க. இந்த சூழலில் அவங்களுடைய வாழ்க்கை நடந்த சில சம்பவங்கள் அவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாஸ்கர் அப்படின்றவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நல்லபடியாக போயிட்டு இருந்த இவங்களுடைய திருமண வாழ்க்கை இடையில என்னாச்சோ தெரியல, கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சுட்டாங்க. இவங்க தன்னுடைய முதல் கணவர் பாஸ்கரை விட்டு பிரியும் பொழுது ஐஸ்வர்யா என்ற மகள் இருக்காங்க. அதற்கப்புறமாக கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் இவங்க மோகன் சர்மா அப்படின்ற நடிகரை திருமணம் பண்ணாங்க. அவருமே சீரியலில் நடிச்சு வந்திருக்கிறாரு அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த சூழலில் திருமணமான கொஞ்ச நாட்களிலேயே அவர் கூடயுமே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்களுடைய இரண்டாவது கணவர் மோகன் சர்மாவையும் இவங்க பிரிஞ்சுட்டாங்க. பிறகு ஐஸ்வர்யா அவர்கள் வளர்ந்து அவங்களுமே சினிமாக்கள் நடிக்க ஆரம்பித்தாங்க. அதையும் தாண்டி அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல நடிகையாக வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அப்புறம் குணச்சித்திர நடிகையாக வலம் வந்தாங்க. ஒரு சில படங்களில் மட்டும்தான் ஹீரோயினாக நடித்தாங்க. அதற்கப்புறமாக இவங்க தொடர்ந்து வந்து குணச்சித்திர கதாபாத்திரங்களையே நடிக்க ஆரம்பித்தாங்க. இவங்களுமே திருமணம் பண்ணாங்க. ஆனால் அதுவும் அவங்களுக்கு செட் ஆகாமல் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றது உண்மை. இப்போ நிறைய வீடியோக்களில் அவங்க வந்து கைவினை பொருள்களை செய்து வந்துட்டுருக்காங்க. குறிப்பாக சோப்பு தயாரிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து அவங்க வீடியோக்கள் வெளியிடுறதா பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். கொஞ்சமாக சம்பாதிச்சாலும் மன நிம்மதியோடு இருக்கேன் அப்படின்னு நிறைய வீடியோக்களில் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமாக லக்ஷ்மி அவர்கள் முப்பத்தி ஐந்தாவது வயதில் என்ன பண்ணாங்கன்னா சிவச்சந்திரன் அப்படின்றவரை மூன்றாவதாக திருமணம் பண்ணாங்க. இப்போ அவங்க கூட தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. சிவச்சந்திரன் அப்படின்றவர் ஒரு குணச்சித்திர கதாபாத்திரங்கள்லையும் சரி, அதை தாண்டி வில்லன் கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். முப்பத்தி ஐந்து வயதிலேயே மூன்று திருமணம் பண்ணவங்க ஒரே நடிகை லக்ஷ்மி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் அவங்களை சுற்றி ரொம்ப வதந்திகளாகவும் அதே போல் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியான சில விஷயங்களும் நடந்துச்சு. தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ரசிகர்களும் இருந்தாங்க. அதே போல் அவங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கக்கூடிய ரசிகர்களும் இருந்தாங்க. இந்த சூழலில் அவங்களுடைய மகளை அவங்க த கணவரை விட்டு பிரிஞ்சாலும் கூட தன் கூடயே வைத்து வளர்த்தாங்க அப்படின்றதான் உண்மை. அந்த வரைக்கும் லக்ஷ்மி அவர்கள் ஒரு நல்ல அம்மாவாக இருந்தாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த சூழலில் இப்போது லக்ஷ்மி அவர்கள் தொடர்ந்து நடிச்சுட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய டிவி ஷோக்களில் கூட அவங்க அப்பப்போ வந்து போனாங்க. இப்போது அவ்வளோவா அவங்க எதுலேயுமே வர்றதில்லை. ஆனால் வயது மூப்பின் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இன்னுமே லக்ஷ்மி அவர்கள் இந்த படத்தை நடித்தா நல்லாயிருக்கும், அந்த படத்தை நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. குறிப்பாக சம்சாரம் அது மின்சாரம் அப்படின்ற படத்தை நம்மளால் லக்ஷ்மியினுடைய நடிப்பில் வெளிவந்ததை மறக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்கள பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.